எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அம்மை போட்டவங்களுக்கு இயற்கை முறையில் எப்படி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது வேப்ப மரத்துடைய இலையை கொழுந்து இலைங்களை பிரித்து அதை நல்லா அரைச்சி அதை வந்து எங்கெங்கெல்லாம் அம்மை போட்டிருக்கோ உடம்பு ஃபுல்லாகவே அதை மேல் பூச்சா பூச்சினோம்னாவே போதும். இந்த மாதிரி ஒரு வாரம் பண்ணாவே போதுங்க. ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடும். இதுதான் வேப்பிலை. இது நான் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், இதை காட்ட வேண்டிய அவசியம் கூட இல்லை. பாருங்கள், சரிங்களா? இந்த வேப்பிலைக்கு இவ்வளோ தூரம் மருத்துவ குணம் இருக்குது. அம்மை போட்டவங்களுக்கு ரெகுலராக, சரிங்களா? இது அதாவது வேப்பிலையை, இந்த வேப்பிலையை உடைச்சி இந்த இலையங்களை மட்டும் பிரித்து, அந்த இலையை பிரித்து நல்லா பண்ணுறீங்க. நல்லா அம்மியில் போட்டு அரைச்சி நல்லா நைஸாக, சரிங்களா, அரைச்சி எங்கெங்கெல்லாம் அம்மை போட்டிருக்கோ இல்லை உடம்பு ஃபுல்லாகவே நல்லா மேல் பூச்சாக பூச்சிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி காலை, மதியம், நைட்டு இந்த மாதிரி அப்பப்போ, சரிங்களா? இப்போ காலையில் போகிறது மதியம் குளிச்சுட்டு மறுபடியும் போடுங்க. மறுபடியும் மதியம் போடுறது ஈவினிங் குளிச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி போட்டுவிட்டுவாங்க. இந்த மாதிரி கண்டினியூஸாக ஒரு 7 நாள் போட்டாவே போதுங்க. எப்பேற்பட்ட அம்மையாக இருந்தாலும் சரியாயிடும், சரிங்களா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அது மட்டும் இல்லை, இந்த இலைங்களை பிரித்து கீழே போட்டும் படுத்து தூங்கலாம், சரிங்களா? அம்மா போட்டவங்க இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தாவே போதும். எப்பேற்பட்ட அம்மையாக இருந்தாலும் அதாவது காணாமல் போயிடும். அந்த அளவுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மருத்துவ குணம் நிறைந்தது தான் இந்த வேப்பிலை, சரிங்களா? ஓகே, இது எல்லா இடங்களையும் கிடைக்கக்கூடியது ஒன்று தாங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. ஓகே, thank you for வாட்சிங்.